நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
இந்த எங்க தாத்தாவை இரு தாத்தா தாத்தா உன்னை ஆன அப்பா உன்னை நான் ஆனந்தமா அழைக்கிறேன், சந்தோஷமாடி வரும். ஐயா சுவாமி அவரு வருவார் வருவார். ஐயா சுவாமி வருவார் வருவார்.
ரகர ஓம் ஓம்.
உன்னை தேடி அழைக்குறையா அழைக்குறையா.
பெருமை பெருமை கொடு, பெருமை ஏத்து குடியா.
ஐயா சாமி வருவார் என்று வருவார் என்று
யோ சாமின்ற பெருமை ஏத்து கூடானா?
பகவானி வரணும் ஐயா, வரணும் ஐயா.
ஐயா சுவாமி நல்லா வருவார், சுவாமி நல்லா வருவார் சுவாமி. யாரோ தெரியலையே சுவாமி, அந்த ஆசமத்தை போக முடியுமே. எப்பா கொடுப்பா, தட்டு கொடுப்பா அவர்கிட்ட.
தட்டுப்பிடிப்பா, தட்டுப்பிடி,
கொஞ்சம் பின்னால் தள்ளி போனா பிடித்தாத்தா.
தட்டுப்பிடி தாத்தா.
ஐயா அவர் யாரானாலும் யார் யாரா இருந்தாலும் சுவாமி பகவான் யாரப்பா நீ வந்தது? வா என் முன்னாடி, என் முன்னாடி வா, என் முன்ன வா.
யார் தாத்தா?
இப்ப சொல்லு அப்பா, யாரப்பா நீ வந்தது? யாரப்பா நீ? சரி சரி அப்பா சுவாமி. சரி, இந்த பூஜை இந்த பூஜை உனக்கு சந்தோஷம், இந்த பூஜை உனக்கு சந்தோஷமாப்பா? சந்தோஷம் தானே? எந்த குறையும் இல்லையா? இந்த மக்களெல்லாம் கட்டி காத்து கொடுவியா? சரி அப்பா, ஏதோ அந்த மக்களுக்கு விபூதி கொடு, கொடு.
ஏய், அந்த பொண்ணு நிக்க வை.
ஆ விபூதி கொடு, அந்த மக்களுக்கு விபூதி கொடு.
அந்த பாலகன் தான் சொல்லு.
சரி தாத்தா, சரி தாத்தா, சரி தாத்தா, சரி தாத்தா, சந்தோஷம் தாத்தா. நீ வந்தது கொடு தாத்தா, கொடு. உன் மக்களுக்கெல்லாம் கொடு, விபூதி கொடு, கொடு.
தனா நில்லுமா.
உன் மக்களுக்கெல்லாம் கொடு தாத்தா விபூதியை.
கொடு தாத்தா.
ம் வாங்கினியா? உள்ளே வந்துடு.
அந்த பொண்ணு பாலகன்.
துட்டு ஆளுக்கு ஆளுக்கு பத்து ரூபா ஐம்பது ரூபா போட்டதானே அதில்.
ஆமா, என் புள்ளைய நீ வர வைக்கணும் போ.
எங்கே போகிறீங்க நீங்கள்? ஆ உன் பிள்ளை நான் வர வைக்கலையா? நீ பாத்தியா? ஆ சரி, அப்புறம் வர வைக்கிறேன்.
நீ தான் பங்காளிங்கெல்லாம் வர மாட்டாங்க. என் புள்ள இங்கே இந்த இடத்துல போனாங்க. ஏய் தனா வாங்கினியாம்மா?
வர மாட்டாங்க, நான் சொல்லவே இல்லையே. சரி, ஆ தட்டு வாங்கிக்கிறேன், இனிமேல் தட்டு வாங்கிக்க. ஆ அப்படியே நிற்கிறேன்ப்பா சுவாமி. ஐயா அண்ணான தம்பியம்மா ஆனந்தம்மா, நீ ஆடி வர வேணும் ஐயா ஆனந்தம்மா.
ஐயா முந்தாவர மேடையில ஆனந்தமே, அவரு இன்ப பூஜை கொண்டவர் ஆனந்தமே.
தாத்தா குடு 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 அப்பா
கூடப்பா கூடப்பா, ஏதோ அண்ணனும் தம்பிமா அஞ்சு ரெண்டு ஏழு பேருமா ஒக்க உறவாடி ஒரு குளத்துல நீராடி ஆனந்தமா வந்திருக்கிறாங்கப்பா. ஆ சரி,
ஆமாப்பா சந்தோஷமா தாத்தா உனக்கு சந்தோஷமா இல்லையப்பா?
வாயே திறக்க மாட்டேங்குது.
சந்தோஷமா? சரிப்பா,
அது பாரு,
அவர் நல்லவர் தானே தாத்தா?
சந்தோஷமா உனக்கு?
நல்லவர் தானா?
ஆ கேள் கேள் கேள், இதை கேளு கேள். சரியா
காலாசாமி சொல்லிட்டாங்க ராத்திரி.
கால்வார் சாமி தான் அவரு.
ஆமா, ஆ ஆ
அவர் பாசம் அப்படி. ஏதோ அண்ணனும் தம்பிமா.
அம்மா? சந்தோஷமா உனக்கு? நிப்பாடு போவோம்.
ஆ
அவர் தான் சொ இப்பதான் சொன்னாரு நான் நல்ல சாமின்ட்டார். அப்புறம் என்ன அவர்
ஆ
அதான் மோத்த செலுத்துறமா உன் மோத்த கடை குடிச்சிட்டு போ
எதுக்கு ஆடுதுன்னா ஆட விடுறாருன்னா நல்லா தானா?
துவைக்க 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 முடியுங்க
ஆ.
முதல்ல.
முதல்ல.